நெல்லை அருகே பதினான்கு வயது சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் இருவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைகிறார். ஆல்வின், இந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே தாமிரபரணி ஆற்றிற்கு அழைத்து சென்று பதினான்கு வயது சிறுமி அங்கு வலுக்கட்டாயமாக இழுத்து செல்லப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற சம்பவம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. வலுக்கட்டாயமாக இரண்டு பேர் சேர்ந்து அந்த பதினான்கு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கு அங்கு இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டு அதனுடைய விசாரணை என்பது திருநெல்வேலி போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கினுடைய விசாரணை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபதாம் ஆண்டு முதல் நடைபெற்று வந்த நிலையில இன்று அதற்கான தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக இரண்டு பேர், சங்கர் என்ற மூர்த்தி, அதே போன்று மாரியப்பன், இந்த இரண்டு இளைஞர்கள் அந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான விசாரணைகள் என்பது தொடர்ந்து நடைபெற்றது. அந்த விசாரணையினுடைய அடிப்படையில இரண்டு பேரும் இந்த வழக்கில் குற்றவாளிகளாக நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கி அவர்களுக்கான தண்டனையையும் அறிவித்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இருபத்தைந்து ஆண்டுகள் இரண்டு பேருக்கும் சிறை தண்டனை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. போக்சோ வழக்கில் இருபத்தைந்து ஆண்டுகள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக நீதிமன்றம் இந்த தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறது. அதே போன்று பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்குவதற்கும் உத்தரவு என்பதும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான உத்தரவையும் இன்றைய தினம் போக்சோ நீதிமன்றம் என்பது பிறப்பித்திருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக அவ்வப்போது நடைபெறக்கூடிய, தொடர்ச்சியாக நிகழக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான பாலியல் வன்கொடுமை தொடர்பாக இது போன்ற தீர்ப்புகள் ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்கும் என்றும் அந்த நீதிபதி நீதிமன்றத்தில் வழக்காடிய வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் இரண்டு பேர் சேர்ந்து ஒரு பதினான்கு வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய சம்பவத்திற்கு இந்த தினம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஒரு பத்து லட்சம் வரை இழப்பீடு நிவாரணத் தொகை என்ற வகையில் வழங்குவதற்கும் இன்றைய தினம் போக்சோ நீதிமன்றம், திருநெல்வேலி போக்சோ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.